Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் பார்ப்பதற்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
கும்பராசிக்காரங்க அவங்களுடைய பொது குணாதிசயத்தில் ஒன்று என்ன அப்படின்னா, எல்லா விஷயத்தையும் முழுமை பெறணும் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு உண்டான குணாதிசயம். முழுமை பெற்று முடிப்பார்கள், பூர்த்தி செய்வார்கள். ஆரம்பித்தோம் ஏதாவது விட்டோம் அப்படியே பாதியில விட்டுட்டோம்னு இருக்காது. ஒரு வேலையை செஞ்சாங்கன்னா அதை முழுமையாக பூர்த்தி அடைந்தால்தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி. அது செய்கிற வரைக்கும் அவங்களால ஓய்வு கிடையாது. ஒன்று மனசில் மனோரதம் ஒன்று உருவாக்கிட்டாங்கன்னா அது எப்படிப்பட்டையாவது அதை முடிப்பாங்க. முதல் இடத்த பெறணும், ஒரு இடத்துல பெறுவாங்க. வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யணும்னா அபிவிருத்தி செஞ்சிருவாங்க. அது அவங்களுடைய ஒரு சுபாவம் கும்பராசிக்காரங்களுக்கு. அப்படியான அந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தோம் அப்படின்னா ராசிநாதன் தங்களுடைய ராசி இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வக்ரம் அடைகிறார். இது ஒரு நல்ல சிறப்புன்னு சொல்லலாம். ஏழரை சனி போகுதே அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ராசிநாதன் நல்லதை தான் செய்வார். அதுதான் முதல் விஷயம். அடுத்தபடியாக இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஒரு கூடுதலான பல நல்ல விஷயங்களை செய்கிறார். அதே மாதிரி நாலாம் பாவத்திலே குருமங்கள யோகமாக மாத்ருஸ்தானத்திலே அந்த இது அமைகிறதுனால அது மேலும் பல சிறப்புகளை உருவாக்கி தருகிறது. ஆரம்பத்திலேயே ஏழாம் பாவத்திற்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் அவர் நாலாம் அதிபதி ஏழுடன் வரக்கூடியதுனால, அதாவது நண்பர்கள் வட்டாரத்திலே அதன் மூலமாக ஒரு உதவி கிடைக்கிறதாக இருந்தாலும் சரி, பல நல்ல விஷயங்கள் கிடைப்பதாக இருந்தாலும் பல நன்மைகள் உருவாகின்றது. அதே மாதிரி ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் 16ஆம் தேதிக்கு மேலே பெயர்ச்சியாகி வந்துடுறாரு ஏழாம் பாவத்துக்கு. அஷ்டமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கும்பராசிக்காரங்க. இப்படியாக ஒரு நல்ல ஒரு கிரக சார இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 2024 நடைபெறுகிறது. இதனால கும்பராசிக்காரங்களுக்கு பல நன்மைகள் காத்திருக்கிறது.
இந்த ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட வரன் அமையுங்கிறத சொல்லுங்க.
கும்பராசிக்காரங்க திருமணத்திற்கு பார்க்குறவங்களா இருந்தாங்கன்னா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஏழாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெற்று வலிமை அடையக்கூடிய அந்த சமயத்துல வெகு நாட்களாக இவங்களுக்கு ஒரு ஆசை இருந்து இந்த மாதிரியான ஒரு திருமணம் நடைபெறணும், நம்மளுடைய வாழ்க்கை துணை நம்மளுடைய மனைவியோ அல்லது நம்மளுடைய கணவரோ இப்படியானவங்க இருக்கணும், இந்த படிப்பு படிச்சிருக்கணும், இப்படி ஒரு சம்பாத்தியம் பண்ணணும், இந்த நாட்டில் இருக்கணும், இந்த ஊரில் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், இந்த இப்படி இருக்கணும், இந்த ஹைட் இருக்கணும் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆதர்சனம், ஒரு கற்பனை இருக்கு இல்லையா? அதே மாதிரியான அமைப்பிலே ஒரு திருமண பாக்கியங்கள் கை கூடுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி திருமணம் ஆனவர்களுக்கு அந்த அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல கணவன் மனைவியாக இன்ப சுற்றுலாக்களை, அதாவது வெளியூர் வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய அமைப்புகளும் உருவாகின்றது.
அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த மாதத்துல தொழிலும் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு குரு பகவான் 4ஆம் பாவத்திலே, அதே மாதிரி 3ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியும் சேர்ந்து அந்த 4ஆம் அதிபதி இடத்துல இருந்து குருமங்கள யோகத்துடன் இருப்பதனால தொழில் வளர்ச்சி இருக்கும், லாபங்கள் பன்மடங்கு உயரும். அதனால ஒரு நல்ல பலன்கள் உருவாகின்றது இந்த மாதத்தை.
இந்த ராசிக்காரங்க குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எப்படிப்பட்ட குழந்தை பிறக்கும்னு சொல்லுங்க, சக்சஸ் ஆகுமான்றதும் சொல்லுங்க.
கும்பராசிக்காரங்க பொதுவாகவே இந்த 5ஆம் அதிபதியாக கும்பராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் ரொம்ப முக்கியம், குழந்தையுடன் சம்பந்தப்பட்டவர். அவர் இந்த மாசத்துல 6ஆம் பாவத்திலே இருக்கிறார். அவர் அப்படியே கொஞ்சம் பயிற்சி அடைந்து இந்த மாதத்தினோட மத்தியிலேயே 7ஆம் பாவத்திற்கு வருகிறார். அதனால கடுமையான முயற்சி செய்தே பலனில்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதத்திலே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. முதல் விஷயம். அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு, குழந்தை செல்வங்களுக்கெல்லாம், அப்படி கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுக்கிரன் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால கலை சார்ந்த விஷயம், அதாவது மெடிக்கல் சார்ந்த விஷயம், அதே மாதிரி அறுவை சிகிச்சை சார்ந்த விஷயம், இந்த மாதிரி ஒரு படிப்பு படிக்கணும், இந்த மெடிக்கல் படிக்கணும், உணவுத்துறை சார்ந்த படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கூட அதிலே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆர்வம், அது சார்ந்த விஷயத்திலே ஒரு படிப்பு கிடைப்பது, வெளிநாடு செல்லுவது அப்படின்னு கூட ஒரு நல்ல வாய்ப்புகள் உருவாகின்றது இந்த மாசத்துல.
இந்த ராசிக்காரங்க இந்த மாசம் பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. கடன் எதுவும் வாங்கியிருந்தாங்கன்னா சீக்கிரம் அடைச்சிருவாங்களா? வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை அமையுங்கிறதையும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இந்த மாதம் பார்த்தோம் அப்படின்னா 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 7ஆம் பாவத்திற்கு வருகிறார். அதனால் கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா கடன் அதை வெகுவாக குறைப்பதற்கு வாய்ப்புள்ளது. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் பார்க்கும்போது 10ஆம் அதிபதி அந்த குருமங்கள யோகம் ஏற்படுறதுனால சுமூகமான ஒரு மனதிற்கு பிடித்த ஒரு வேலை அமைவதற்கும் வாய்ப்பு உள்ளது. வேலை இல்லாதவங்களுக்கு, வேலை இருக்கிறவங்களுக்கு வேலையில நல்ல உத்தியோக உயர்வுகளும் ஏற்படும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த இடத்துல நிலம் வாங்கிறது, விற்கிறது, அதே மாதிரி வீடு கட்டி, அதே மாதிரி வீடை இடத்த அபிவிருத்தி செய்கிறது, லேண்ட் ப்ரொமோஷன் செய்வது, இந்த மாதிரி துறையில் இருப்பவர்கள், அதே மாதிரி அங்காரகனுடன் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், உஷ்ணமான தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி பிளட் பேங்க் செய்கிறவங்க, செக்யூரிட்டி ஃபோர்ஸ் செய்கிறவங்க, மேன் பவர் சோர்ஸ் செய்கிறவங்க, இந்த மாதிரியான துறைகளெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும்.
இந்த ராசிக்காரங்க எந்த மாதிரியான விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் இந்த மாசத்துக்கு, அப்புறம் அதனால என்ன பரிகாரம் செஞ்சா அதுல இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குங்கிறதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த மாதம் வந்து எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கும்பராசிக்காரங்க புத பகவான் 6ல் இருக்கக்கூடிய அந்த சமயம் அப்படிங்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுடைய உறவு முறை, அதாவது தாய் மாமா, அதாவது மாமனார் மாமியார், அம்மா அப்பா, இந்த மாதிரியான இருக்கக்கூடிய உறவு முறைகளில் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிக மிக அவசியம் கும்பராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இவங்க கொஞ்சம் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை தரும். செவ்வாய்க்கிழமை ஆடி செவ்வாய் ரொம்ப சிறப்பு முருகனுக்கு. அன்றைய தினத்திலெல்லாம் கந்த சஷ்டி கவச்சம், வேல் மாறல் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு அருமையான அந்த மந்திரம், அதை பாராயணம் செய்து வந்தாங்க அப்படின்னா அபரிமிதமான வளர்ச்சிகள், எண்ணங்களை எல்லாம் ஈடேற்றுவது அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்கும்.
2024 ஆகஸ்ட் மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கும் எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
bakthimaya நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் 2024 நல்ல வளர்ச்சிகளையும் ஏற்றமான பல நல்ல சூழ்நிலைகளையும் குடும்பத்திலே நல்ல ஒரு சந்தோஷத்தையும் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஒரு நாட்டத்தையும் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அந்த துறையிலே நல்ல அபரிமிதமான வளர்ச்சியையும் அதே போல கலைகளில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அந்த கலையின் மூலமாக நல்ல அபரிமிதமான பாராட்டுகளும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் இந்த bakthimaya channel அப்படிங்கிறது பல நல்ல ஆன்மீக தகவல்களை அனைவருக்கும் வழங்கி கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நாங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வருவதை உறுதி செய்யலாம். சிவாய நம.